அம்மா எங்கள் தாயே, உன்னை பாடாத நாவில்லையே. அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே. மலரே மலரும் நிலவே, உள்ளம் மகிழ்ந்தோம் உன்னிலே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஆறு தொடக்கம் முப்பத்தெட்டு வரை. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் எனும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய ஜோசப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டு இருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்ற ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு ஜேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்று என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம் உம்மில் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மரியே உன்னை அடைந்தோம், நெஞ்சம் நிறைந்தோம் அன்பிலே.
அமலோற்ப அன்னையினுடைய பெருவிழா வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்னையினுடைய அமல உற்பவ பெருவிழா என திரு அவையாகிய நாம் மகிழ்ந்து கொண்டாடுகின்றோம். அன்னை பிறப்பு நிலை பாவம் என அறியப்படுகின்ற சென்ம பாவத்தில் இருந்து ஆதாம் முதல் பெற்றோரிலிருந்து மனித குலத்திற்கு வந்து சேர்ந்த பாவ கறையிலிருந்து விசேட அருள் வழியாக பாதுகாக்கப்பட்டு தனது தாய் புனித அன்னம்மாளின் வயிற்றிலே பாவமின்றி கருக்கொண்டதை இவ்விழா நமக்கு சொல்லி நிற்கின்றது. அன்னை மரியாள் தனது தாயினுடைய வயிற்றிலே கருத்தரிக்கப்பட்ட போது ஆதி பெற்றோரிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கின்றோம். அதுபோல அவர்களுடைய பாவம் மனித குலத்தை சூழ்ந்து கொள்கின்றது. ஆண்டவர் தாம் தேர்ந்தெடுத்த தனது அன்னையை அந்த பிறப்பு நிலை பாவத்திலிருந்து இயேசுவின் அதே கல்வாரி அருளினால் ஏலவே மீட்டு காத்து எந்த பாவமும் இன்றி அன்னையை தனது தாயின் வயிற்றிலே கருவாக சித்தம் கொண்டார். அருள் மிக பெற்றவள், ஆண்டவருடைய விசேட அருளுக்கு உரித்தானவள், பெண்களுள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் அன்னை மரியாள். அது ஆண்டவர் ஜேசு கல்வாரியிலே வென்றெடுத்த உன்னத கொடை. அன்னை மரியாளுக்கு அதே கொடை விசேட விதமாக கல்வாரி சம்பவத்திற்கு முன்பாக வழங்கப்படுகின்ற அருளாக விசேட கொடையாக வழங்கப்பட்டிருக்கின்றதை இந்த பெருவிழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அன்னை தான் பெற்ற அருளை அருள்மிக பெற்றவள், பெண்களுள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். அந்த அருளை தனக்கென மாத்திரம் வைத்திருக்காமல் ஆண்டவர் இயேசுனுடைய வடிவிலே கல்வாரியிலே அந்த அருளை முற்று முழுதாக இந்த உலகத்தோடு அவருடைய பிள்ளைகளாகிய நம்மோடு பகிர்ந்து நிற்கின்றார்.
அந்த அன்னை தனது மகனை தந்து நம்மை தமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்கின்றார். நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்ற அந்த பணக்காரன் லாசர் என்கின்ற அந்த கதை சம்பவத்திலே அந்த ஐசுவரியான் நன்றாக உடுத்தி நன்றாக உண்டு விருந்து கொண்டாடினான். அதுபோல அல்லாமல் அன்னை மரியாள் தான் பெற்ற ஆசீர்வாதங்களிலே செல்வத்திலே தனக்கென்று மாத்திரமல்லாமல் முழு உலகத்திற்குமாக தன்னை தனது ஆசீர்வாதமாகிய மகனை கையளித்து நின்றார். ஆண்டவருடைய அருள் நம்மை சேர அன்னை நல்ல கருவியாக இருந்தார். எனவே இந்த விழா குறித்து காட்டுகின்ற அன்னையினுடைய பரிந்துரை ஆசீர்வாதம் நம்மை, நமது வாழ்வை, நமது மீட்பு பயணத்தை ஆண்டவருடைய சித்தத்தின்படி நமக்கு வழங்கி நிற்கின்றது. இந்த விழா அன்னையினுடைய விழா, இந்த விழா மீட்பரினுடைய விழா, இந்த விழா மானிடத்தினுடைய விழா. மகிழ்ந்து கொண்டாடி இறை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.